அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் வரி என்ற பெயரில் இன்று உலக நாடுகளை திணறடித்து வருகிறார். இந்தியாவுக்கு எதிராக இருபத்தைந்து சதவீத வரி விதித்துள்ளார். அபராதமும் விதிக்கப்படும் என்று கூறியுள்ளார். இதற்கு காரணம் வர்த்தகத்தில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செல்வதுதான் என்கிறார். இந்தியா மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை டெட் என்று கடுமையாக சாடுகிறார். அப்படி இறந்து போன இந்திய பொருளாதாரத்துடன் ஏன் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு ட்ரம்ப் துடிக்கிறார்? அதாவது அமெரிக்காவுக்கு இருக்கும் அழுத்தமே அவரது உள்நாட்டில் வேலைவாய்ப்பில்லை, உள்நாட்டில் முதலீடு குறைகிறது, வட்டியை குறைக்க அமெரிக்க பெடரல் வங்கி மறுக்கிறது, இதெல்லாம் ட்ரம்புக்கு எதிராக உள்ளன. ஜிடிபி எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரெண்டு புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்று புள்ளி ஐந்தாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்று புள்ளி நான்காகவும் குறையும் என்று அந்த நாட்டின் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அடுத்த பனிரெண்டு மாதங்களில் மந்த நிலைக்கான சாத்தியமும் இருக்கிறது என்கின்றனர். தற்போது இந்த வாய்ப்பு முப்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் அபாயங்கள் அதிகமாகவே இருக்கிறது என்கின்றனர் வல்லுநர்கள். இத்துடன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமெரிக்க கிராமங்களில் இருக்கும் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பு செய்வேன் என்று கூறி இருந்தார் Donald Trump. இதனால்தான் நகரங்களில் பெற்ற வெற்றியை விட கிராமங்களில் ட்ரம்புக்கு அதிக வாக்கு கிடைத்திருந்தது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற துடிக்கிறார் ட்ரம்ப். நான் ஏற்கனவே இது குறித்து என்னுடைய முந்தைய வீடியோவில் குறிப்பிட்டு இருந்தேன், ஏன் இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்வதில் முட்டுக்கட்டை நீடிக்கிறது என்று. விவசாய பொருட்களை இந்தியாவின் தலையில் கட்டுவதுதான் ட்ரம்பின் குறிக்கோள். அதாவது அமெரிக்காவின் மரபணு மாற்றிய உணவுப் பொருட்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்பது. ஆனால் இதை இன்று வரை இந்தியா ஒப்புக்கொள்ளவில்லை. நமக்கு அனைவருக்கும் நன்றாக ஞாபகம் இருக்கும், இந்திய அரசு கொண்டு வந்த மூன்று விவசாய திட்டங்களால் மத்திய அரசு எந்தளவிற்கு சமாளிக்க வேண்டியது இருந்தது என்று. இறுதியில் இந்த மூன்று திட்டங்களையும் வாபஸ் பெற்றது மத்திய அரசு. இந்தியாவில் உற்பத்தியாகும் விவசாய பொருட்கள் இந்தியாவுக்கே போதவில்லை, மிஞ்சியதைத்தான் நாம் ஏற்றுமதி செய்கிறோம். நமது விவசாயிகளுக்கு உற்பத்திக்கான விலை கிடைப்பதில்லை, தரகர்கள் கொள்ளையடித்து சென்று விடுகின்றனர். அப்படி இருக்கும்போது அமெரிக்காவில் இருந்து மரபணு கோதுமை, அரிசி, பருத்தி போன்ற பொருட்களை இறக்குமதி செய்யும் போது உள்நாட்டில் கடுமையான விலை குறைப்பு ஏற்படும். இந்திய விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படும். இந்தியாவின் நாடி நரம்பிலும் விவசாயம் இருக்கிறது. நல்ல சம்பளம் வாங்கி கொண்டிருந்த ஐடி ஊழியர்கள் கூட விவசாயத்தில் இன்று இறங்கிவிட்டனர். ஒரு ஏக்கர் நிலத்தில் நல்ல சாகுபடி செய்கின்றனர். அமெரிக்கா மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள், பால் பொருட்கள், சோளம், சோயாபீன்ஸ், ஆப்பிள், பாதாம் மற்றும் எத்தனால் போன்ற பொருட்கள் மீது கட்டண குறைப்புகளை அமெரிக்கா குறைக்க தயாராகி இருக்கிறது.
ஆனால் இந்தியா ஒப்புக்கொள்ளவில்லை. இது மட்டுமில்லை, இந்தியா காப்புரிமைகளை எப்படி அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுக்க முடியும்? அமெரிக்காவின் தந்திரமே இங்குதான் இருக்கிறது. இதற்கு இந்தியா இன்று வரை சம்மதிக்கவில்லை. இந்தியாவில் விவசாய முறையும் மாறி வருகிறது. ஒரு பக்கம் உரம் தரமாட்டேன் என்று சீனா நிறுத்தினால் நமக்கு சவுதி அரேபியா கதவை திறந்தது. அதேபோல் இன்று அமெரிக்கா இல்லை என்றால் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஐரோப்பா என்று பல நாடுகள் இருக்கின்றன. இந்தியா என்பது மிகப்பெரிய சந்தை, வாங்கும் சக்தி அதிகம். அதனால் அமெரிக்கா தொடர்ந்து இந்தியாவை மிரட்டி வருகிறது. தற்போது ஆறு இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடையை விதித்திருக்கிறது. ஏற்கனவே இதுபோன்ற பொருளாதார தடைகளையும் இந்தியா மீது அமெரிக்கா விதித்து இருக்கிறது. தற்போது இந்தியாவின் மீது பொருளாதார தடை என்பதை செய்யாமல் வரி என்ற பெயரில் அழுத்தம் கொடுத்துள்ளது. தற்போதும் விவசாயம் சார்ந்த இறக்குமதிகளின் மீதுதான் முட்டுக்கட்டை உள்ளது. டீல் முடியவில்லை. மரபணு உணவுப் பொருட்கள் மட்டுமின்றி பாலையும் இந்தியாவில் இறக்குமதி செய்ய வேண்டும் என்கிறார் ட்ரம்ப். நாம் அருகில் இருக்கும் கர்நாடகாவிலிருந்து நந்தினி பாலை இறக்குமதி செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம். நம் நாட்டில் பால் விற்று பிழைக்கும் விவசாயிகள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் போது எப்படி வெளிநாட்டுக்கு சந்தையை திறந்துவிட முடியும்? இங்கேயும் இந்தியா கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ட்ரம்பிடம் இருந்து மற்றொரு அழுத்தம் F thirty five fighter jet வாங்க வைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்றைய காலை நிலவரப்படி இந்தியா இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. அதே சமயம் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதியை அதிகரிக்க இந்தியா தயாராக இருக்கிறது. அதுவும் தங்கம், இயற்கை எரிவாயு, தகவல் தொடர்பு சாதனங்கள் ஆகியவற்றை இறக்குமதி செய்ய ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவிடமிருந்து India S U fifty seven fighter jet வாங்குவதற்கு திட்டமிட்டு வருகிறது. இதை தடுக்கும் நோக்கத்தில் ரஷ்யாவிடமிருந்து நீங்கள் இராணுவ தளவாடங்கள், எரிவாயு வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கூறுகிறார். அமெரிக்காவிடமிருந்து F thirty five fighter jet வாங்க வைக்க இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். இந்தியாவுடன் ட்ரம்ப் பார்ப்பது வர்த்தகம் மட்டுமே, நட்பு அல்ல. ஆனால் சோவியத் யூனியன் காலத்தில் இருந்தே ரஷ்யாவுடன் இந்தியா நட்பை பாராட்டி வருகிறது. மேற்கத்திய நாடுகள் எப்போதும் ஆசிய நாடுகளை கிள்ளுக்கீரையாக நினைத்து வருகிறது. அதை உடைக்க வேண்டும் என்பதே பிரிக்ஸ் நாடுகளின் திட்டம். மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக உருவானதுதான் பிரிக்ஸ் அமைப்பு. இதில் ரஷ்யா, சீனா, இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, எகிப்து, ஈரான், எத்தியோப்பியா ஆகிய நாடுகளும் உள்ளன. ஸ்டார்ட் அப் இந்தியாவின் கூற்றுப்படி மொத்த மக்கள் தொகை சுமார் மூணு புள்ளி மூணு பில்லியன், அதாவது உலக மக்கள் தொகையை நாற்பது சதவீதம் இந்த பிரிக்ஸ் நாடுகள் கொண்டுள்ளன. உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தோராயமாக முப்பத்தி ஏழு புள்ளி மூணு சதவீத பங்களிப்பை பிரிக்ஸ் நாடுகள் கொண்டுள்ளன. வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய நிர்வாகம் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை வளர்ப்பதை இந்த குழு நோக்கமாக கொண்டுள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பேசிய நாடுகளில் முக்கியமாக பிரேசில் நேரடியாக அமெரிக்காவுக்கு சவால் விடுத்து இருந்தது. அதாவது உலகளாவிய வர்த்தகத்திற்கு டாலரை பயன்படுத்தக்கூடாது என்பதுதான். இதுதான் ட்ரம்புக்கு சவாலாகவும் எரிச்சலாகவும் அமைந்தது. ஏற்கனவே சீனா யுவானில் ஈரானுடன் வர்த்தகம் செய்து வருகிறது. பிரிக்ஸ் நாடுகளின் நாணயத்தில் வர்த்தகத்தை உறுப்பு நாடு வலியுறுத்தி இருந்தன. இதை ட்ரம்பால் பொறுக்க முடியவில்லை. உக்ரைன் மீதான போரினால் ரஷ்யா மீது பொருளாதார தடை இருப்பதால் அந்த நாட்டினால் எரிவாயுவை விற்க முடியவில்லை. இதை இந்தியா சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறது. குறைந்த விலையில் இறக்குமதி செய்து சுத்தம் செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்த வகையில் இந்தியா வருமானம் பார்க்கிறது. ரஷ்யாவின் அறிக்கையின்படி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதமாக மட்டுமே இருந்தது. ஆனால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆண்டுக்கு பதிமூணு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பத்தாண்டு வரலாற்று ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதுவும் அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. இந்தியா ரஷ்யா எண்ணெயில் சுமார் நாற்பது முதல் நாற்பத்தி நான்கு சதவீதத்தை இறக்குமதி செய்கிறது. இந்தியாவை அதன் நட்பு நாடான ரஷ்யாவிலிருந்து தனிமைப்படுத்த மேற்கத்திய நாடுகளின் திட்டம் தோல்வியடைந்தது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் உச்சத்தை எட்டியது இதற்கு ஒரு சான்றாக அமைந்துள்ளது. தற்போது இதுபோன்ற வரி தொடர்பான சிக்கல்கள் நீடித்து வருவதால் அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் இருக்கும் வர்த்தகர்கள் தெளிவான முடிவுக்கு காத்திருக்கிறார்கள். அல்லது எங்கு குறைந்த வரி விதிக்கப்படுகிறதோ அந்த நாடுகளுக்கு தங்களது ஏற்றுமதியை செய்யலாம். அல்லது வரி குறைவாக இருக்கும் நாடுகளுக்கு அனுப்பி அங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யலாம். அல்லது அவர்களது தொழில் தளத்தையே வேறு நாட்டுக்கு மாற்றலாம். இங்குதான் ட்ரம்பின் மற்றொரு திட்டமும் இருக்கிறது. அதாவது வெளிநாட்டினர் அமெரிக்காவில் தொழிலை தொடங்க வேண்டும் என்பது. அவரது முயற்சியே வெளிநாடுகளின் முதலீடை ஈர்க்க வேண்டும் என்பதுதான். ரஷ்ய அதிபர் புட்டினை என் நண்பர் என்றார், இந்தியா எனது நட்பு நாடு என்றார் ட்ரம்ப். ஆனால் தற்போது அவர் பாகிஸ்தான் பக்கம் சாய்ந்திருக்கிறார். இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கவே பாகிஸ்தானில் எண்ணெய் வளம் இருக்கிறது, அதை எடுப்போம், எதிர்காலத்தில் பாகிஸ்தானிடம் இந்தியா எண்ணெய் வாங்கும் என்று ட்ரம்ப் அடுத்த கதை விட்டுள்ளார். இந்தியா வளர்ந்து வரும் பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. அறுபது சதவீதம் உழைக்கும் வர்க்கத்தை கொண்ட இளைஞர்களை கொண்டிருக்கிறது என்பதை ட்ரம்ப் மறந்து பேசுகிறார். இந்தியாவுக்கும் மாற்று வழி இருக்கிறது என்பதை ட்ரம்ப் மறந்துவிட்டார். ஆப்பிரிக்க நாடுகளில் ஏராளமான கனிம வளங்கள் உள்ளன. சமீபத்தில் கூட நமீபியாவுக்கு பிரதமர் சென்று வந்தார். அமெரிக்காவை மட்டுமே நம்பக்கூடாது, தனது பொருளாதாரத்தை உலகம் முழுவதும் நீட்டிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நடந்த பயணம்தான் இது. இதன் நீட்சியாக ஏழ்மை நாடு மியான்மர் மீது நாற்பது சதவீதம் வரியை விதித்துள்ளார் ட்ரம்ப். இந்த நாடு ஏற்கனவே பயங்கரமான உள்நாட்டு போரில் சிக்கி தவித்து வருகிறது. இதற்கு காரணம் இருக்கிறது.
அதையும் அடுத்த வீடியோவில் நான் பகிர்கிறேன். சிரியா மீது நாற்பத்தி ஓரு சதவீத வரி, ஈராக் மீது முப்பத்தஞ்சு சதவீதம், லிபியா மற்றும் தென்னாப்பிரிக்கா மீது முப்பது சதவீத வரிகளை விதித்திருக்கிறார். தனக்கு எதிரான நாடுகள் அந்த நாடுகளுடன் கைகோர்த்து இருப்பவர்கள் என்று இந்த வேலையை செய்துள்ளார் ட்ரம்ப். அமெரிக்காவின் பலமே உலகின் பெரிய உற்பத்தி பொருளாதாரம், சக்தி வாய்ந்த இராணுவம் மற்றும் வலுவான அரசியலமைப்பு, படித்த பணியாளர்களையும் வலுவான உயர்கல்வி முறையையும் கொண்டுள்ளது. இதை வைத்து மற்ற நாடுகளை சுரண்டுகிறது அமெரிக்கா. இந்தியா இதை உடைக்க வேண்டுமானால் சிலவற்றை செய்துதான் ஆக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்த பொருளாதார மந்தத்திலிருந்து மீண்டு வந்தவர்கள் நாம். எதற்காக விலை மலிவான பொருட்களை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டும்? இதற்கு பதிலாக நமது இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும். சிறு மற்றும் குறு தொழிலாளர்களுக்கு அதிக மானியம், நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இந்தியா வெற்றியை அடையலாம். கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.